பிரான்ஸ் முழுவதுமே அறியப்பட்ட ஒரு ராப்பிசை பாடகி இஸ்லாத்தை நோக்கி வந்து தன்னுடைய உடலை மறைத்து ஹிஜாபை அணிந்து கொண்டால் என்னடா இது, இத்தனை நாட்களாக இப்படி ஒரு நிம்மதி மூன்று ஆண்டுகளாக எனக்கு கிடைக்கவில்லையே, தொடர்ந்து வந்த சோதனைகளுக்கு மத்தியிலே இப்படி ஒரு அமைதியான ஒரு நிலை சுஜூதிலே கிடைக்கிறதே என்று பூரித்து போய்விட்டேன் என்கிறார் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். டிவியில போய் உட்கார்ந்துட்டாங்க, பேட்டிக்கு மேல் பேட்டி, கேள்விக்கு மேல் கேள்வி கேட்கிறாங்க. ஹிஜாப் அணிஞ்சிருக்கிறீங்களே, முஸ்லீம் பெண்களே ஹிஜாப் அணிகிறது கிடையாது சில நேரங்களில், நீங்க அணிஞ்சிருக்கிறீங்களே, உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது. நான் இதை ஆடையாக பார்க்கவில்லை, இறைவனுடைய கட்டளையாக பார்க்கிறேன். இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த ஹிஜாபை விட்டுவிட்டு வேறு வழிகளை தேடக்கூடிய நம்முடைய சகோதரிகள் டியாம்ஸ் போன்ற சகோதரிகளுடைய இந்த வார்த்தைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடர்ச்சியாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை கற்று தேடி அறிந்து அதனை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் பல பிரபலங்களுடைய வரலாறுகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த சில நாட்களாக பல முக்கியமான நபர்களுடைய வரலாற்றுகளை பார்த்திருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற வரலாறும் மிக முக்கியமான ஒரு வரலாறாக இருக்கிறது. அது யாருடைய வரலாறு என்று சொன்னால் ஒரு இளம் பெண்மணி பற்றிய வரலாறாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் பிரான்சிலே ராப் பாப்பிசை பாடலிலே மிக முன்னணியில் இருந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். பிரான்ஸ் முழுவதுமே அறியப்பட்ட ஒரு ராப்பிசை பாடகி இஸ்லாத்தை நோக்கி வந்து தன்னுடைய உடலை மறைத்து ஹிஜாபை அணிந்து கொண்டால் அந்த நாடு அவரை எப்படி பார்க்கும்? குறிப்பாக பிரான்ஸ் என்றாலே இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. தொடர்ந்தும் அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய பல கருத்துக்களை பகிரங்கமாகவே வெளியிடுவார்கள். அப்படியான ஒரு ஊரில் மிக உச்சகட்ட பிரபலமாக இருந்த ஒருவர் இஸ்லாத்தை நோக்கி வந்தால் அவருடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை ஊகிக்க கூட முடியாமல் இருக்கும். ராப்பிசை துறையிலே உச்சம் தொட்டிருந்த சகோதரி டியாம்ஸ் அவர்கள்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்வியல் நெறியாக இஸ்லாத்தை மாற்றிக்கொண்டு பல இன்னல்களுக்கு மத்தியிலே இஸ்லாத்தையே வாழ்க்கையாக மாற்றி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ராப்பிசை உலகுக்குள் சகோதரி டியாம்ஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல நுழையிறாங்க. அவருடைய முதல் ராப்பிசை ஆல்பம் பிரான்சிலே ரெண்டாயிரத்தி ஆறிலே முதல் நாளிலேயே ஐம்பதாயிரம் பிரதிகள் விற்பனையாகியது. இதுதான் பிரான்சினுடைய வரலாற்றில் ராப்பிசையில மிக அதிகமாக விற்பனையான ஒரு ஆல்பமாக அறியப்பட்டது. அதை தொடர்ந்து அவர் வெளியிட்ட எல்லா ஆல்பங்களுமே மிக முக்கியமான விற்பனையில் சாதனை படைத்துக் கொண்டே இருந்தது. இன்னைக்குன்னா ஒரு வீடியோவை பண்ணாங்கன்னா யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணுவாங்க அல்லது வேறொரு பிளாட்ஃபார்ம்ல பதிவேற்றம் பண்ணுவாங்க. இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் டிஜிட்டல் இல்லாத காலகட்டங்களில் ஆல்பங்களாக மொத்தமாக வெளியிடுவார்கள், கேசட்டுகளாக வாங்கிட்டு மக்கள் போவாங்க. அதிலே விற்பனை உச்சகட்டத்தை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த நேரத்திலேயே முதல் ஆல்பமே அவருக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் யூரோக்களை வருமானமாக ஈட்டி கொடுத்தது என்றால் எவ்வளவு பெரிய பாடகியாக அவங்க இருந்திருப்பாங்கிறத ஊகிச்சு பார்த்துக்கிறங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிரான்சினுடைய உயரிய மூன்று மியூசிக் விருதுகளும் அவர்களுக்கு கிடைக்கிறது. மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சகோதரி டியாம்ஸ் அவர்கள் வெளியிட்ட ஆல்பம் பிரான்ஸ் அளவுல முதலிடத்தை பிடித்து மூன்று லட்சம் பிரதிகள் விற்று தீர்த்தது என்கிற தகவல்களும் பதிவாகி இருக்குது. இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்ல வர்றோம்னா, நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே இந்த தகவலை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படிப்பட்டவள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த தரவுகளை சொல்கிறேன் என்கிறார்கள். இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பிரபலமாக பப்ளிக் ஃபிகராக இருந்தவர்கள் தான் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய வாழ்வியல் மொத்தமாக மாறி இருக்கிறது. அது எப்படி மாறியது என்று சொன்னால், காலப்போக்கில் சகோதரி டியாம்ஸ் அவங்க புகழ்ல உச்சில இருக்கிறாங்க, நண்பர்கள் வட்டம் பெருகுகிறது, அவருடைய பழக்க வழக்கங்கள் மாறுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொண்டு வந்த போதை பழக்க வழக்கத்தினூடாக மொத்தமாக போதைக்கு அடிமையாகிறார்கள். இந்த போதைக்கு அடிமையானதுல உடல் வலிமை குன்றுகிறது, மன வலிமை குன்றுகிறது, மன உளைச்சலுக்கு உள்ளாகி விடுகிறார்கள். இதனால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ராப்பிசை துறையை விட்டு வெளியேறுகிறார்கள், வீட்டிலேயே தஞ்சமடைகிறார்கள், வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. பல மனோ தத்துவ நிபுணர்கள்ட்ட போறாங்க, மன அளவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, உடல் அளவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, எதுவுமே தனக்கு செல்லுபடியாகவில்லை, வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டது என்கிறார் சகோதரி டியாம்ஸ். தனிமையில் இருப்பேன், தனிமையில் அழுவேன், உறவுகளை தேடுவேன், ஆனால் எவர் வந்தாலும் எனக்கு பிடிக்காது, தனிமையே வாழ்க்கை என்று இருந்தேன், வாழ்வே வெறுத்து போய் என்னுடைய வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நான் இப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்து என்னுடைய ஒரு வகுப்பு தோழி என்னை பார்ப்பதற்காக வந்தார் என்கிறார் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். அந்த வகுப்பு தோழி ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாங்க, இவங்களோட கிளாஸ்மேட்டாக இருந்தவங்க. அவங்க இவங்களை பார்க்க வர்றாங்க. வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஆறுதல் சொல்கிறார்கள் சகோதரி டியாம்ஸ் அவங்களுக்கு. ஆறுதல் சொன்னது மட்டுமல்லாம அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தொழுகைக்கான நேரமாகி விட்டது. உடனே சகோதரி டியாம்ஸ்ட வந்த இஸ்லாமிய சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு, உங்க வீட்டில் நான் தொழுதுக்கிறலாமான்னு கேட்குறாங்க. அம்மா தாராளமாக தொழுதுக்கிறங்க அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. எங்களுடைய மார்க்கத்தில் இப்படி ஒரு வழிபாடு இருக்கிறது, நாங்கள் ஐந்து நேரம் இறைவனை வழிபடுவோம், அவனிடத்திலே எங்களுடைய குறைகளை முன்வைப்போம், பிரார்த்தனைகளை முன்வைப்போம் என்று தொழுகையினுடைய மகத்துவம், தொழுகையினுடைய செய்திகளை எல்லாம் சகோதரி டியாம்ஸுக்கு அவங்க எடுத்து சொல்றாங்க. அந்த சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இறைவன் வழிகாட்டுவான். நான் வணங்குகிற அல்லாஹ்விடத்திலே உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன், உங்களுக்கு அதற்குரிய நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும், மீண்டும் நீங்கள் மீண்டு வருவீர்கள் என்கிற செய்திகளை அந்த சகோதரிக்கு சொல்லும்போது சகோதரி டியாம்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த செய்தியெல்லாம் காதில் வந்து விழும்போது பெரிய ஆறுதலாக அது அமைந்து விட்டது. என்னுடைய சக தோழி தொழுகைக்காக அனுமதி கேட்டால் தொழுங்கள் என்று சொல்லிவிட்டேன். அவள் சென்று உது கடமையை முடித்துவிட்டு வந்தாள். வந்து தொழுகைக்கு தயாராகிற போது சகோதரி டியாம்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களோட சேர்ந்து நானும் தொழலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த இஸ்லாமிய சகோதரி தாராளமாக தொழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் அந்த இஸ்லாமிய பெண்களை போன்ற ஆடை முறைகளை மாற்றி கொண்டு வந்து தொழுகையில் நானும் கலந்து கொண்டேன். அந்த குறித்த என்னுடைய தோழியோடு நின்று அவர் செய்வதை போன்றெல்லாம் நான் செய்து சுஜூதுக்கு நான் சென்றேன். என்னுடைய தலையை கொண்டு போய் பூமியிலே வைத்தேன். இறைவனிடத்திலே பணிந்த அந்த நிமிடம் எனக்குள் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. ஒரு வித்தியாசமாக உணர்ந்தேன். அப்படியே என்னுடைய சுமைகளை பூமியிலே தூக்கி வைத்ததாக உணர்ந்து விட்டேன். என்னடா இது, இத்தனை நாட்களாக இப்படி ஒரு நிம்மதி மூன்று ஆண்டுகளாக எனக்கு கிடைக்கவில்லையே, தொடர்ந்து வந்த சோதனைகளுக்கு மத்தியிலே இப்படி ஒரு அமைதியான ஒரு நிலை சுஜூதிலே கிடைக்கிறதே என்று பூரித்து போய்விட்டேன் என்கிறார் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சியே தொழுகையில் தான் இருக்கிறது என்றார்கள். ஏன்னா தொழுகைங்கிறது ஐந்து நேரம் எதற்காக தரப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் தூங்கி எழும்புகிற நேரத்தில் உங்களுடைய மனச்சுமைகளை எல்லாமே ஃபஜ்ருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் கொட்டிவிட முடியும், அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட முடியும். ஃபஜ்ரில் இருந்து லுகர் நண்பகல் வரைக்கும் ஏற்படுகிற பல சுமைகளுக்கு லுகருடைய நேரத்தில் நீங்க போய் தொழுது பூமியில தலையை வச்சு இறைவா உங்ககிட்டே நான் வந்துட்டேன், நீ தான் எனக்கு பொறுப்பாளன் என்று சொல்லுகிற போது அத்தனை சுமைகளையுமே அள்ளி அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடுகிறோம். நம்முடைய மனது கிளியர் ஆகி விடுகிறது. அதற்கு பிறகு கொஞ்சம் ஈவினிங் சூரியன் சாய்கிற போது அசர் என்கிற ஒரு தொழுகை, அந்த நேரத்தில் போய் அதற்கிடையில் நடந்ததெல்லாம் ஒப்பு வச்சிருவோம். அதற்கு பிறகு மக்ரிபு, அதற்கு பிறகு ஈஷா. தூங்குவதற்கு முன்பதாகவும் இறைவனிடத்திலே சென்று, இறைவா என்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் இப்படி கழிந்திருக்கிறது, உன்னிடத்திலே எல்லா பொறுப்பையும் தந்து விடுகிறேன் என்று பொறுப்பை ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக தூங்கச் செல்கிற போது, சில பிரார்த்தனைகளை ஓதிக்கொண்டு தூங்குகிற போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய அருளால் நிம்மதியான தூக்கம் கிடைத்துவிடும். நிம்மதியை தேடி அலைகிற பல கோடிக்கணக்கான மக்களுக்கு இஸ்லாம் நிம்மதியை அசால்ட்டாக கொண்டு வந்து கொடுத்து விடுகிறது. சகோதரி டியாம்ஸ் அவர்கள் சுஜூதிலே நிற்கிற போது ஒவ்வொரு கணமும் அதை உணர்கிறார்கள். இந்த ஒரு நிம்மதியை நான் எங்குமே அடையவில்லை, இது என்ன வித்தியாசமாக இருக்கிறது என்று தொழுகை முடித்ததற்கு பிறகு இது தொடர்பாக குறித்த தன்னுடைய சக தோழியிடத்தில் நிறைய கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இஸ்லாம்டா என்ன, நீங்க அப்படி என்ன பண்றீங்க, இந்த எனக்கு ஒரு நிம்மதி திடீரென்று கிடைத்தது, அது கிடைப்பதற்கு என்ன அடிப்படை என்றெல்லாம் கேட்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா தனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிவிடுகிறார்கள். மேலதிகமான பதில்களை எங்களுடைய மார்க்க அறிஞர்களிடத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்கிற வழிகாட்டலையும் கொடுக்கிறார்கள். தொடர்ந்து அவங்களுக்கு திருமறை குர்ஆன் ஒப்படைக்கப்படுகிறது. சகோதரி டியாம்ஸ் அவங்க மன உளைச்சல்ல இருந்தவங்களுக்கு குர்ஆன் மிக பெரும் மன ஆறுதலாக மாறிவிட்டது. பல பேருக்கு அப்படித்தான் மாறி இருக்கிறது. குறிப்பாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக தேர்வு செய்து கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட சொல்லி வர்றோம். புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது, ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னன்னா, எட்டு கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும். அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள், இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜக்காத்து பணங்களை கொடுக்க முடியும். தொடர்ந்து பல கட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜக்காத்துகளை வழங்கி வருவீங்க. இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள். எனக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மக்களுடைய நிலைகளை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு அடிமட்ட நிலையில் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. யானை தொல்லை, பல தொல்லைகளோடு வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, குடிசைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நம்ம உங்களுக்கு தொடர்ந்து காட்டி கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை ஒதுக்குங்கள். பல பேருக்கும் நீங்கள் பங்கு வைக்கிற நேரத்தில் அவங்களுக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கினீங்கன்னா நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்கிற போது அந்த வீட்டு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும். வெறும் பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளைத்தான் நாம் அமைக்க இருக்கிறோம். எனவே இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அனுப்ப முடியும். சில நாடுகளில் இருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான மாற்று வழிகளையும் உத்தியோகபூர்வமாக சட்ட ரீதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்துக்களை ஒதுக்கி தாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன். உலக புகழ் பெற்ற பாப்பிசை பாடகராக இருந்த மைக்கேல் ஜாக்சனே கடைசியாக திருமறை குரானின் பக்கம் விரைந்தார் என்கிற வரலாறு இருக்கிறது. அதை நாம் பின்னாடி பார்க்க இருக்கிறோம். ஆனால் அவருக்கும் குரான் தான் மன நிம்மதியை கொடுத்தது. சொத்துக்கள் நிம்மதியை தரவில்லை, புகழ் நிம்மதியை தரவில்லை, உலக மக்களுக்கு மத்தியில் இருந்த மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எதுவுமே நிம்மதியை தரவில்லை. இறைவனுடைய வேதம் நிம்மதியை கொடுத்திருந்தது. அந்த அடிப்படையில் குரானை படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குரானுடைய ஒவ்வொரு கட்டமும் அவருக்கு மாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கும் போது நேரடியாக அங்கிருந்து கிளம்பி மொரீஷியஸ் போறாங்க. மொரீஷியஸுக்கு போய் தனக்கு இஸ்லாம் தொடர்பாக இருந்த எல்லா கேள்விகளையும் இஸ்லாமிய அறிஞர்களிடத்தில் கேட்டு படித்து அறிந்து அனைத்துக்கும் விடை தேடுகிறார்கள். எனக்கு இஸ்லாம் பற்றிய பூரண தெளிவு வந்துவிட்டது என்று மீண்டும் அவர்கள் பிரான்சுக்கு ரிட்டர்ன் வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய தன்னுடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்த, தனக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்த ஒரு சகோதரர், இஸ்லாமிய சகோதரரை பிரான்சினுடைய பெரிய பள்ளிவாசலுக்கு சென்று அவரோடு திருமண பந்தத்தில் இணைகிறார்கள். அவ்வளவுதான். என்ன நடக்குதுன்னா, கல்யாணம் பண்ணிட்டு பள்ளியை விட்டு வெளியே வர்றாங்க.
ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய செய்தி போகுது, நம்முடைய நாட்டில் புகழ் பூத்த ராப்பிசை பாடகி ஒரு இஸ்லாமியரை திருமணம் முடித்து விட்டார். ஊடகங்களெல்லாம் மைக்கை நீட்டிக்கிட்டு பள்ளிக்கு வெளியில வந்து நிற்கிறாங்க. அவர் பள்ளியை விட்டு வெளியே வர்றாங்க. ஹிஜாப் அணிந்து இஸ்லாமிய பெண்களுடைய உடலை மறைக்கிற ஆடை அணிந்து வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு, யாரடா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், டியாம்ஸா இல்லது வேற யாருமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சகோதரி டியாம்ஸ் அவர்கள் தைரியமாக ஊடகங்களை வந்து சந்திக்கிறார்கள். அந்த நேரத்தில் பிரான்சினுடைய பிரபல தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய டி எஃப் ஒன் தொலைக்காட்சி உங்களை நாங்கள் பேட்டி எடுக்க வேண்டும் வாருங்கள் என்று அழைக்கிறது. அதற்கும் நான் தயார் என்று தைரியமாக தொலைக்காட்சியை எதிர்கொள்ள செல்கிறார். அங்கே போனா சுத்தி வளைச்சி சகோதரி டியாம்ஸ்ட தொலைக்காட்சியில் இருந்தவங்க பல கேள்விகளை திட்டமிட்டு தொடுக்கிறார்கள். இவரை எப்படி வீழ்த்தணும்லாம் நினைக்கிறாங்க. பல கேள்விகளை கேட்கிற அதே நேரத்தில் பிரான்சினுடைய அப்போதைய அதிபராக இருந்த நிக்கோலஸ் சர்கோசி என்ன பண்றாருன்னா, இந்த செய்தி கேள்விப்பட்டு ஊடகங்கள்ட்ட அவர் என்ன பேசுறாருன்னா, ஹிஜாப் என்பது வெளிநாட்டு கலாச்சாரம், அதை உள்நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டோம், அதற்கு பிரான்சிலே வரவேற்பு கிடையாது, ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு இங்க சுத்துறதுக்கு யாரும் வர வேணாம் என்று சொல்லி நேரடியாக ஜனாதிபதியை என்ன பண்றாங்கன்னா சகோதரி டியாம்ஸை நோக்கி பேசுவதை போன்று ஹிஜாப் அணிஞ்சிட்டு அவங்க தானே வெளியே வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த நேரத்தில் இந்த பேச்செல்லாம் பேசுறாங்க. அதை கூட பொருட்படுத்தல, டிவியில போய் உட்கார்ந்துட்டாங்க. பேட்டிக்கு மேல் பேட்டி, கேள்விக்கு மேல் கேள்வி கேட்கறாங்க. ஹிஜாப் அணிஞ்சிருக்கிறீங்களே, முஸ்லீம் பெண்களே ஹிஜாப் அணிகிறது கிடையாது சில நேரங்களில், நீங்க அணிஞ்சிருக்கிறீங்களே, உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது. நான் இதை ஆடையாக பார்க்கவில்லை, இறைவனுடைய கட்டளையாக பார்க்கிறேன். இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த ஹிஜாபை விட்டுவிட்டு வேறு வழிகளை தேடக்கூடிய நம்முடைய சகோதரிகள் டியாம்ஸ் போன்ற சகோதரிகளுடைய இந்த வார்த்தைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹிஜாபை நான் வெறும் கலாச்சார ஆடையாக பார்க்கவில்லை, இஸ்லாமிய பெண்களுடைய ஆடையாக பார்க்கவில்லை, இறைவனுடைய கட்டளையாக பார்க்கிறேன். எனவே அதிலே எனக்கு எந்த விதமான அன்கம்ஃபர்டபுளும் கிடையாது, கம்ஃபர்டபுளாக இருக்கிறது, தெளிவாக உணர்கிறேன், நிம்மதியாக உணர்கிறேன், அமைதியாக உணர்கிறேன் என்று ஹிஜாபை பற்றி விளக்கம் கொடுக்கிறார். முஸ்லிம்கள் தீவிரவாதத்தை போதிக்கிறார்களே என்று கேட்கும் போது அது ஊடகங்கள் கட்டமைத்த கட்டுக்கதையை தவிர இஸ்லாமோ முஸ்லிம்களோ அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்கிறார்கள். உங்களுக்கு அப்படி இஸ்லாம் என்னதான் தந்தது என்று சொல்லும் போது பிரான்ஸ் தராத நிம்மதியை தந்தது, பணம் தராத நிம்மதியை தந்தது, இந்த செல்வாக்கு தராத நிம்மதியை தந்தது, போதையிலிருந்து என்னை மீட்டெடுத்தது, மன நிம்மதியின் பால் அழைத்து சென்றது இஸ்லாம் மார்க்கம்தான். இந்த நிம்மதியை இந்த உலகத்தில் வேறு யாரும் தரவில்லை. நான் பிறந்ததே எதற்காக என்கிற கேள்வியை பலமுறை கேட்டு தேடி அலைந்திருக்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் தந்தது இஸ்லாம் தான் என்றார்கள் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். குறிப்பாக சொல்கிறார்கள், நான் எதற்காக பிறந்தேன், மரணத்திற்கு பிறகு உண்டான என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இந்த உலகத்திலே நான் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் எனக்கு இஸ்லாம் தான் கற்றுத்தந்தது. நீங்களும் இஸ்லாத்தை படிக்கும் போது இதையெல்லாம் உணர்வீர்கள். சில கேள்விகளுக்கு நான் பதிலை சொல்லுவேன், நீங்கள் பதிலை தெரிந்து கொள்ளலாம், ஆனால் உணர முடியாது என்றார் சகோதரி டியாம்ஸ் அவர்கள். உண்மையும் அதுதான். சில விவகாரங்களை நமக்கு உணர முடியாதுங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வந்த அந்த நேரம் அவங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத அவங்க தான் உணர முடியும், நம்மால் உணர முடியாது. அந்த அளவு தூரம் நான் இதனால் ஈர்க்கப்பட்டேன் என்று ஹிஜாபை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வெளியிலே வந்து ஊடகங்களை சந்தித்து பின்னால் தொலைக்காட்சிக்கே சென்று ஊடக வெளிச்சத்துக்கு மத்தியிலே அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளித்தவர். மொத்தமாக ராப் இசையிலிருந்து வெளியேறினார், தன்னுடைய தொழிலை விட்டு வெளியேறினார், இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிற ஒருவராக மாறினார். இன்றைக்கும் சகோதரி டியாம்ஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிறந்தவர், இளம் வயதை உடையவர்கள், இஸ்லாமிய பிரச்சாரகராக மாறி நிற்கிறார். இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு ரோல் மாடலாக மாறி இருக்கிறார் என்றால் நாம் எவ்வளவு தூரம் இவற்றை விட்டு தூரமாகி நிற்க வேண்டும், இஸ்லாத்தின் பால் வர வேண்டும், குரானை படிக்க வேண்டும், அதை மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்ற சகோதரிகளே கூடுதலாக ஆர்வம் எடுக்க வேண்டும். இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே குரானை அதிகமாக படிப்பதற்கு நாம் முனைய வேண்டும், குரானை அதிகமாக வாசிப்பதற்கு நாம் முனைய வேண்டும். மாற்று மத நண்பர்கள் அன்பர்களுக்கும் குரானுடைய உண்மை செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் விரும்ப வேண்டும். சகோதரி டியாம்ஸ் போன்றவர்கள் செய்த அந்த காரியத்தை நாமும் செய்கிற போது இஸ்லாத்திற்கான நம்முடைய பங்களிப்பு அபரிமிதமானதாக மாறிவிடும். நாளை மறுமையிலே இறைவனிடத்தில் நாமும் தப்பிக்க முடியும். உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நாமும் அடைய முடியும். அந்த சொர்க்கத்திற்கான பாதையில் இந்த மார்க்கத்தினுடைய செய்திகளை ஏற்று வழி நடந்து அதையே மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள் புரிவானாக. மீண்டும் ஒரு மகிழ்ச்சியை தேடிய மனிதர்களுடைய வரலாற்றில் சந்திப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.